வெண்ணிலவு சாரல் நீ, வீசும் குளிர் காதல் நீ, ஆசை வந்து ஆசை தீர ஆடுகின்ற ஊஞ்சல் நீ.
என் இதயத்தை என் இதயத்தை வழியில் எங்கேயோ மறந்து தொலைத்து விட்டேன். உன் விழியினில் உன் விழியினில் அதனை எப்போதோ கண்டுபிடித்து விட்டேன்.
இனிமேல் நான் என்ன பண்ண போறேன் சஞ்சய்? நீ இல்லாத வாழ்க்கையை என்னால் நினைச்சு கூட பார்க்க முடியலையே. ஆனா நீ என்னை பத்தி கொஞ்சம் கூட யோசிக்காம என்னை ஒரேடியா தூக்கி எறிஞ்சிட்டு போயிட்டேல. உன்னால எப்படிடா இப்படி என்கிட்ட நடிக்க முடிஞ்சது? மெட்ராஸ்கார பொண்ணை லவ் பண்றேன்னா என்கிட்ட ஏன்டா அன்பா பழகுன? என் மேல அக்கறை இருக்க மாதிரி ஏன் காமிச்சுக்கிட்டேன்? எல்லாம் உன்னாலதான். ச்சீ, என்ன நினைச்சா எனக்கே அசிங்கமா இருக்கு. உன் மனசுல வேற ஒரு பொண்ணு இருக்கான்னு தெரியாம உன்கிட்ட நான் சிரிச்சு சிரிச்சு பேசி பழகுனனே. ஐயோ கடவுளே, எனக்கு நினைக்க நினைக்க ரொம்ப கஷ்டமா இருக்கு. இனிமேல் நான் என்ன பண்ணுவேன்? அவனை எப்படி மறப்பேன்? என்னால எப்படி சஞ்சய் உன்னை மறக்க முடியும்? உன்னை பத்தின எண்ணங்கள் எந்த நேரமும் என் மண்டைக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கே. ஐயோ, என்னால உன்னை மறக்க முடியலையே. இதுக்கு ஏதாவது ஒரு மருந்து இருந்தா கூட நல்லா இருக்கும். பழசெல்லாம் மறக்கிறதுக்கு ஒரு மருந்து கண்டுபிடிக்க கூடாதா? கடவுளே, என்னால மறக்கவே முடியலையே. இந்த நேரத்துல என் தலையில அடிபட்டு எல்லாம் மறந்துடக்கூடாதான்னு தோணுது. சஞ்சய் என்னை பிடிக்கலன்னு சொன்னதை என்னால தாங்கிக்கவே முடியல பூஜா. என்னால் அந்த சோகத்துல இருந்து மீண்டு வரவே முடியல. எப்படி என்ன வேண்டாம்னு சொல்லி சஞ்சய் சொன்னான்னு எனக்கு ரொம்ப குழப்பமா இருந்தது. அவன் இன்னொரு பொண்ணை காதலிக்கிறான்னு தெரியாமலா நான் அவன் கூட பழகுனேன்னு நினைக்கும் போது எனக்கே ரொம்ப அசிங்கமா இருந்தது. என்னால அவன் சொன்ன வார்த்தையிலேருந்து மீண்டு வரவே முடியல. எப்படியாவது அவனை மறக்கணும்னு முயற்சி பண்ணேன். ஆனா நான் மறக்கணும்னு நினைக்க நினைக்க தான் அவன் என் மனசுக்குள்ள இன்னும் ஆழமா போனான். இதுக்கெல்லாம் என்ன வழின்னு நான் நினச்சிக்கிட்டு இருந்தப்பதான் எனக்கு ஒன்று தோணுச்சு. நம்ம இந்த ஊரை விட்டே போயிடலாமான்னு இருந்துச்சு. ஏன் இந்த உலகத்தையே விட்டு கூட போயிடலாமான்னு தோணுச்சு பூஜா. ஆனா நான் அப்படி முடிவெடுத்தா என்னை நம்பி இருக்க என் பெத்தவங்க அவங்க கதி என்ன? அப்படி யோசிச்சப்ப அவங்களுக்காகவாது நான் வாழணும்னு தோணுச்சு. ஆனா அவங்க முன்னாடி நான் இப்படி நடப்பணமா வாழ்றத பார்த்தா அவங்களும் ரொம்ப கஷ்டப்படுவாங்களே. அதை நினைக்கும் போது எனக்கு ரொம்பவே கஷ்டமா இருந்துச்சு பூஜா. அப்பதான் நான் ஒரு முடிவெடுத்தேன், உடனே இந்த ஊரை விட்டு போயிடணும். ஏன்னா என்னால் அங்கே இருக்க முடியலை. அங்கே இருக்கிற ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு செகண்டும் எனக்கு சஞ்சயை பத்தின ஞாபகங்கள் வந்துகிட்டே இருந்துச்சு. அவனை நான் மறக்கணும்னு நினைக்கிறப்பெல்லாம் எனக்கு அவன் ஞாபகம் நிறைய வந்தது. அப்போ என்ன பண்றதுன்னு எனக்கு தெரியல. அப்பதான் நான் ஒரு முடிவெடுத்தேன். நான் நெட்டில் சர்ச் பண்ணி பார்க்கும்போது பெங்களூர்ல ஒரு காலேஜ் இருக்கு, அங்கே ஸ்டடீஸ் நல்லா இருக்கு, இன்டீரியர் டிசைனிங்லாம் அங்கே இருக்குன்னு தெரிஞ்சது. அப்போ எங்கள் அப்பா கிட்ட பேசலான்னு முடிவெடுத்தேன்.
இந்துமா, டேய் இந்துமா, ஐயோ கடவுளே, இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை எந்த தகப்பனுக்கும் வரக்கூடாது கடவுளே. என் பொண்ணு இவ்வளோ கஷ்டப்படுறா, அவளோட கஷ்டத்தை போக்க கூட முடியாத ஒரு கையால் ஆகாத அப்பனா போயிட்டேனே, என்ன பண்றது? ஐயோ, என் இந்துமா எப்படி கலகலன்னு சிரிச்சுக்கிட்டு இருந்தா, அவ இப்ப இவ்வளோ கஷ்டப்படுறாளே. என் பொண்ணு கஷ்டப்படவா நான் இவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்த்து ஆளாக்குனே. அம்மாடி, அம்மாடி இந்து,
அப்பா.
இந்துமா, ஏன்டா நீ இப்படி இருக்க? இன்னும் எத்தனை நாளைக்கு தான் இப்படி அழுதுகிட்டே இருக்க போற? நீ அழுகிறத பார்க்க பார்க்க அப்பாவுக்கு வேதனையா இருக்குடா.
இந்து, என்னடி பண்ணிட்டு இருக்க? நீ கஷ்டப்பட்டா அப்பா அம்மாவும் கஷ்டப்படுவாங்கன்னு உனக்கு தெரியாதா? ம், இவங்களுக்காவது என்னோட கஷ்டத்தை நான் மறைச்சுதான் ஆகணும். இனிமேல் இவங்க முன்னாடி சந்தோஷமா இருக்க மாதிரி தான் காட்டிக்கணும், அதுதான் நல்லது. இல்லைன்னா அப்பாவும் என்ன நினச்சி ரொம்ப வேதனைப்படுவார். அப்பா, யார் சொன்னா உங்க மக கஷ்டப்படுறான்னு? அப்பா, நான் நல்லா தான்ப்பா இருக்கேன். என்னை பத்தி நினச்சி நீங்க ஏன் ஃபீல் பண்றீங்க? ம் மிஸ்டர் ராஜேந்திரன், நீங்க எப்பயும் ஃபீல் பண்ணக்கூடாது. சரிங்க சரிங்கப்பா.
ம், யாருக்காகமா இப்படி நடிக்கிற? எங்களுக்காகவா? நாங்க கஷ்டப்படக்கூடாதுன்னு நீ இப்படி நடிக்கிற? இங்க பாருடா இந்து, இன்னும் எத்தனை நாளைக்கு தான் இந்த நாலு சவத்துக்குள்ளேயே நீ அடைஞ்சிருக்க போற? இங்க பாருமா, அப்பா சொல்றது கேளு. நாலு இடத்துக்கு போய் வாமா, அப்பதான் உனக்கும் மைண்ட் ரிலாக்ஸா இருக்கும். உன்னாலையும் பழசெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் மறக்க முடியும். எனக்கு புரியுதுடா இந்துமா, உன்னை நான் ஒரேடியா மறந்துடுன்னு சொல்லல, ஆனா கொஞ்சம் கொஞ்சமா மறக்க ட்ரை பண்ணுடா.
அப்பா ப்ளீஸ்ப்பா, தயவுசெய்து நீங்கள் ஃபீல் பண்ணாதீங்கப்பா. எல்லாம் என்னால் தானே, என்னால் தான் நீங்கள் அம்மா அப்பா எல்லாரும் ஃபீல் பண்ணுறீங்க. நான் கஷ்டப்படுறதும் இல்லாமல் உங்களையும் சேர்த்து கஷ்டப்படுத்துறேன்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குப்பா. இங்கே பாருடி இந்து, முதல்ல காலேஜ் கிளம்பு. காலேஜுக்கு போனீன்னா உனக்கு மைண்ட் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும்ல. அம்மா அப்பா, உங்கள் ரெண்டு பேத்துக்கிட்டையும் நான் ஒன்று சொல்லணும்.
என்னம்மா, என்ன சொல்லணும்? தயங்காம சொல்லுடா கண்ணு.
ஆமாடி, நீ சந்தோஷமா இருக்கிறது தான் எங்களுக்கு முக்கியம். எது வந்தாலும் சொல்லு. அப்பா, நான் பெங்களூர் போகட்டாப்பா? என்னடி விளையாடுறியா? எதுக்கு பெங்களூர் போகணுன்ற? அம்மா ப்ளீஸ்மா, என்னால் இந்த ஊரில் இருந்தா கண்டிப்பாக சஞ்சயை மறக்கவே முடியாதுமா. ப்ளீஸ், நான் பெங்களூரில் இருக்க காலேஜில் போய் படிக்கிறேம்மா. கொஞ்ச நாளைக்கு என்னோட ஸ்டடீஸ் முடிக்கிற வரைக்கும் அங்கே இருக்கிறேன். என்னால் அப்போதாம்மா சஞ்சயை கொஞ்சமாவது மறக்க முடியும். என்னை புரிஞ்சுக்கம்மா. பாருடி, உன்னோட கஷ்டம் எனக்கு புரியுது. நீ எவ்வளோ கஷ்டப்படுறியோ அதே அளவுக்கு தான் நானும் கஷ்டப்படுறேன்டி. ஆனால் அதுக்காக இந்த ஊரை விட்டே போயிடலான்னு முடிவு பண்ணிட்டியா? ம், உன்னை கஷ்டப்பட்டு பெத்து வளர்த்து ஆளாக்குனது இதுக்கு தானடி? ஒத்த பொண்ணு பெத்து வச்சிருக்கமேனு உத்து உத்து பார்த்து வளர்த்துக்கிட்டு இருக்கோம். எங்களெல்லாம் விட்டுட்டு எங்கேயோ போய் இருந்து படிக்கிறீங்கிற.
விடுமா லட்சுமி, அவ போகட்டும்.
என்னங்க நீங்களும் எப்படி பேசுறீங்க? அவளை எல்கேஜி சேர்க்க போனப்ப கூட என் பொண்ணு இன்னும் ரெண்டு வருஷம் வீட்டில் இருக்கட்டும், என் கூடயே இருக்கட்டும்னு சேர்க்க மாட்டேன்னு சொல்லி என்கிட்ட சண்டை போட்டீங்க. இப்போ என்னடானா அவ ஒரு கண்காணாத இடத்துக்கு போறேங்கிறா. உடனே அவளை போ அனுப்புவோன்றீங்க. என்னங்க நீங்க என்னதான் நினைச்சிட்டு இருக்கீங்க? அம்மா, I am really சாரிம்மா. அப்பா என்னை மன்னிச்சிருங்கப்பா. ஆனா எனக்கு உங்களை விட்டு போக ரொம்ப கஷ்டமா தான்ப்பா இருக்கு. ஆனா என்னால முடியலப்பா.
எனக்கு அப்படியே பைத்தியம் பிடிக்கிற மாதிரி இருக்குப்பா. ப்ளீஸ் தயவு செய்துமா என்ன அனுப்புமா, ப்ளீஸ்மா. அப்படின்னா நாங்க வச்ச பாசம்லாம் உனக்கு பெருசா தெரியலடி. அந்த சஞ்சய் மேல நீ வச்ச பாசம் தான் பெருசா தெரியுது. ம், அவனை மறக்க முடியாதுங்கிறக்காக எங்களெல்லாம் உதறி தள்ளிட்டு போகலாம்னு முடிவு பண்ணிட்ட, அப்படித்தானே? சரிடி நீ போ, நான் செத்தா கூட நீ என் மூஞ்சில முழிக்காத.
லட்சுமி,
என்னங்க ஏன் நிப்பாட்டிட்டீங்க? அடிக்கத்தானே வந்தீங்க, அடிங்க. கல்யாணமாயி இத்தனை வருஷத்துல ஒரு நாள் கூட நீங்க என் மேல கை நீட்டதில்ல. ஆனா இன்னைக்கு என்னவே நீங்க அடிக்க வரீங்கல்ல?
என்ன நீ பேசுறதுக்கு என்ன பண்றதான்? இங்க பாரு லட்சுமி, அவளே பாவம் கஷ்டத்துல இருக்கா. நீ மேல மேல அவளை கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்க. பெத்தவங்களான நம்ம தான் இந்த நேரத்துல பொண்ணுக்கு துணையா இருக்கணும். அதை முத புரிஞ்சுக்கோ.
இப்ப நான் என்னங்க தப்பா பேசிட்டேன்? பத்து மாசம் சுமந்து பெத்திருக்கேங்க, எனக்கு அதோட வலி தெரியும். ம், இத்தனை நாள் இவ்வளவு கஷ்டப்பட்டு வளர்த்த என்னோட பாசம் இவளுக்கு பெருசா தெரியலையா? ம், இப்ப வந்து அவன் பாசம் தான் அவளுக்கு பெருசா தெரியுதா என்ன? எனக்கும் கஷ்டமா தாங்க இருக்கும். எப்படி என்னால என் பொண்ணை பிரிஞ்சு இத்தனை வருஷம் இருக்க முடியும் சொல்லுங்க? இவளை அனுப்பிட்டு இங்க தினமும் நான் அழுதுகிட்டு இருக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்களா?
லட்சுமி, நான் சொல்றது உனக்கு புரியுதா புரியலையா?
அப்பா அம்மா ரெண்டு பேரும் நிப்பாட்டுங்க. எனக்காக நீங்க ரெண்டு பேரும் சண்டை போடாதீங்கப்பா. நான் பிறந்ததுல இருந்து பாக்குறேன், நீங்க இப்படி சண்டை போட்டதே இல்லை. எனக்கு என்னை நினைக்கும் போதே எனக்கு ரொம்ப குற்ற உணர்ச்சியா இருக்குப்பா. நான் உங்களுக்கு ஒரு பாரம் ஆயிட்டேன்ல, உங்களுக்கு ரொம்ப கஷ்டத்தை தாரேன். என்ன நினைக்கும் போது எனக்கு ரொம்ப ரொம்ப வேதனையா இருக்குப்பா. நான் எங்கேயும் போலமா, நான் இங்கேயே இருக்கேன், உன் கூடயே இருக்கேன், சரியா? ஃபீல் பண்ணாதம்மா, என்னை மன்னிச்சிருமா.
என்னடா இந்து சொல்ற?
ஆமாப்பா, நான் இங்கேயே இருக்கேன். நான் இங்கேயே இருந்து அந்த சஞ்சயை மறக்க ட்ரை பண்றேன்ப்பா. ம், அம்மா நீ ஃபீல் பண்ணாதம்மா. என்னாலையும் உன்னை விட்டு பிரிஞ்சு இருக்க முடியாதும்மா. ஆனா என்ன செய்ய, எனக்கு இது ஒன்றாவது ஆறுதலா இருக்கும்னு நினச்சி தப்பா முடிவு எடுத்துட்டேம்மா. நான் உங்களை பத்தி யோசிக்காம விட்டுட்டேன். நான் ஒரு செல்ஃபிஷ். இந்துமா, நான் பெத்த மவளே, அழுகாதடி. எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு நீ அழுகிறத பார்த்தா. தயவுசெய்து அழுகாதடி. ம், இப்போ என்ன, நீ பெங்களூர்ல போய் படிக்கணும் அவ்வளோதானே? அம்மா பரவாயில்லடி, பரவாயில்ல. ஒரு மூணு வருஷம் தானே, அம்மா அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன். ம், எனக்கு உன்னோட சந்தோஷம் தாண்டி முக்கியம். போயிட்டு வா. ம், ஏங்க நாளைக்கே கிளம்புவோங்க. போய் நம்ம இந்துக்கு அட்மிஷன் போட்டு வந்துடுவோம். ம்,
லட்சுமி, என்ன மன்னிச்சிருமா, நான் உன் மேல ரொம்ப கோவப்பட்டுட்டேன். நம்ம நாளைக்கே போய் அட்மிஷன் போட்டு இந்துமாவை சேர்த்து விட்டு வந்துருவோம். ம், ஒரு மூணு வருஷம் தானே தாயி, இப்படிங்கிறக்குள்ள போயிரும். என்னம்மா?
சரிங்கங்க. என்னடா நடக்குதுங்க? அச்சச்சோ, பாட்டிக்கு தெரிஞ்சா இதுக்கு ஒத்துக்குவாங்களா?
அம்மா.
என்னடா கோடி மாதிரி பேசி என் பேத்தியை ஊரை விட்டு அனுப்பிடலான்னு முடிவு பண்ணிட்டீங்களா? இல்லத்த. பேசாதடி. இத்தனை நாள்ல என்கிட்ட கேட்காம ஏதாவது முடிவு எடுத்திருக்கீங்களா? இப்ப என்னமோ நீங்களா முடிவு எடுக்கிறீங்களே. ம், அவளை இந்த ஊரை விட்டு அனுப்பிட்டு நம்மளாம் இங்க நிம்மதியா இருந்துட முடியுமா?
ஆ, நான் சொல்றத புரிஞ்சுக்கோங்கம்மா. பாவம் பிள்ளை, அவளுக்கும் வேதனையா இருக்கும்லம்மா. கொஞ்சம் மாற்றத்துக்காவது அங்க போயிட்டு வரட்டுமே.
நீ என்னடா ராஜேந்திரா நினைச்ச? நான் என் பேத்தியோட மனசை புரிஞ்சுக்க மாட்டேன்னு நினைச்சியா? பாவண்டா, அவ தினம் தினம் அழுதுகிட்டு இருக்கா. நமக்கு தான் தெரியல. இந்த ரூம்ல இருக்க கட்டில், மெத்த, தலகாணி, போர்வை இதுகிட்ட கேட்டா தெரியும்டா அவ எவ்வளவு வேதனைப்படுறான்னு. ஏன்னா அதுதான் அவ கண்ணீரை தினமும் தொடச்சிக்கிட்டு இருக்கு. இங்க பாரா ராஜேந்திரா, அவ இப்படியே கஷ்டப்பட வேணாம், அனுப்பி விடுடா. போய் அவ நல்லபடியா படிச்சுட்டு மன நிம்மதியோட திரும்பி வரட்டும். பாட்டி, என் தங்கம், இந்த பாட்டியால எப்படிடா நீ கஷ்டப்படுறத பார்க்க முடியும்? ம், இங்க பாரா தங்கம், போய் படிக்கிறேன்னு சொல்றீல, நல்லா படி. என்ன எதையும் யோசிக்காம உன் படிப்பை மட்டும் பாரு. ம், நீ இங்க திரும்பி வரும்போது இந்த பாட்டி உனக்காக ஆவலா காத்திருப்பேன், சரியா? நான் ஆசைப்பட்ட மாதிரியே எனக்கு பெங்களூர் காலேஜில் சீட்டும் கிடச்சிச்சு. ம், நாட்கள் நல்லா போக போக நானும் கொஞ்சம் கொஞ்சமாக சஞ்சயை மறக்க ஆரம்பிச்சிருந்தேன். ம், மறக்க ஆரம்பிச்சிருந்தேன்னு சொல்ல முடியாது, வெறுக்க ஆரம்பிச்சிருந்தேன். அவனை பற்றின ஞாபகங்கள் வந்தால் என்னோட மைண்டை டைவர்ட் பண்ண பார்த்தேன். என்ன நானே மாற்றிக்கிற நிறைய ட்ரை பண்ணேன். அப்போ தான் எனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக காலேஜ் செட் ஆகிட்டு வந்துச்சு. ஃப்ரெண்ட்ஸ், காலேஜ், படிப்பு இப்படிமா போயிட்டு இருந்தது. அதனால் சஞ்சயை மறக்கிறதுக்கான வாய்ப்பு எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் கிடச்சிச்சு. அப்போ தான் என் வாழ்க்கையை கொஞ்சம் நிம்மதியாக நான் ரன் பண்ண ஆரம்பித்தேன். அப்போ தான் அந்த ஒரு நாள் வந்தது, என் வாழ்க்கையிலேயே மறக்க முடியாத நாள். எப்படி பிப்ரவரி ஃபோர்டீன் கருப்பு தினமோ அதே மாதிரி அந்த ஒரு நாளும் என் வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு கருப்பு தினமும் ஆகிப்போச்சு. ஏய், என்னடி ரொம்ப சந்தோஷமா இருக்க? ஏய், ஒன்றும் இல்லைப்பா, சும்மாதான். ஏய், ரொம்ப வெக்கம்லாம் படுற, ஏதோ ஒன்று நடந்திருக்கு சொல்லுடி. என்ன பொண்ணு பார்க்க வந்தாங்களா உன்ன? போடி, எனக்கு ரொம்ப வெக்கமா இருக்கு.
இங்க பாருங்கம்மா, இங்க இந்துன்றது யாரு?
சார், நான் தான் சார் அது.
இங்க பாருமா, உன் வீட்ல இருந்து விசிட்டர்ஸ் வந்திருக்காங்க, என்ட்ரன்ஸ்ல வெயிட் பண்றாங்க, சீக்கிரமா போ.
சரி, உங்க வீட்ல இருந்து அம்மா போறாங்களா? என்கிட்ட சொல்லவே இல்ல. Okay sir. ஏய், நான் கேக்குறதுக்கு பதில் சொல்லுடி, அம்மா போறாங்கன்னு என்கிட்ட நீ சொல்லவே இல்ல. ஏய், எனக்கே சொல்லலடி, சர்ப்ரைஸா வந்திருக்காங்க போல. சரி சரி, நான் போய் அம்மா பார்த்துட்டு வரேன். ம் ம் உங்க அப்பா அம்மா வந்தாதான் உன்னை கையிலே பிடிக்க முடியாதே. போ போ, வேகமா போய் பார்த்துட்டு வா. பிரேக்குக்கு அப்புறம் வந்து பாக்குறேன்டி. என்ன அம்மா அப்பாவை வெயிட் பண்ண சொல்லு. ஏய், அதெல்லாம் எங்க அம்மா அப்பா வந்தா ரெண்டு நாளைக்காவது இங்க இருப்பாங்கடி, ஃபீல் பண்ணாத. ம், நான் போய் பார்த்துட்டு வரேன் முத. சரி சரி போ. என்ன அம்மா அப்பா வந்திருப்பாங்கன்னு நினைச்சா ஹரி வந்திருக்கான். ஹரி.
ஹிந்து, ஃபார்மாலிட்டிஸ்லாம் முடிச்சிட்டேன். நீ உடனே பேக் எடுத்துட்டு கிளம்புறியா? நம்ம ஊருக்கு போவோம்.
ஏய், என்னப்பா வந்து வராதமா வா ஊருக்கு போவோம்னு அவசர அவசரமா கிளம்ப சொல்ற? ம், எங்க அப்பா அம்மா உங்க ஊருக்கு வந்திருக்காங்களா? என்ன எனக்காக எதுவும் சர்ப்ரைஸ் பிளான் பண்ணிருக்கீங்களா என்ன? ம்,
இந்து, அது வந்து அப்படியெல்லாம் இல்லை இந்து, நீ முத கிளம்பு.
ஓஹோ, இப்பதான் எனக்கு புரியுது. மிஸ்ஸஸ் லட்சுமி ராஜேந்திரன் இது சர்ப்ரைஸா இருக்கட்டும் சொல்லியிருப்பாங்க, அப்படித்தானே? ம் ஹே சொல்லுப்பா, எங்க அம்மா கிட்டலாம் நான் சொல்ல மாட்டேன். ம்
இந்து, இந்து
அட நான் தான்ப்பா, சொல்லு.
இங்க பாரு இந்து, நான் சொல்றத கேட்டு நீ மனசு உடைஞ்சு போயிடலாம். ஆனா கொஞ்சம் தைரியமா இரு இந்து.
என்ன சொல்ற? என்ன சொல்ல வர ஹரி? தயவு செய்து சொல்லு, என்ன விஷயம்?
இந்து, அத்தை மாமாவுக்கு.
என்ன என்னாச்சு? என்னாச்சு ஹரி சொல்லு, எங்க அம்மா அப்பாக்கு என்னாச்சு?
இந்து, தயவுசெய்து நான் சொல்றத பொறுமையா கேளு. இதை எப்படி உன்கிட்ட சொல்றதுன்னே எனக்கு தெரியல இந்து. அத்தை மாமாவுக்கு ஆக்சிடென்ட் ஆயிருச்சு.
என்ன, எங்க அப்பா அம்மாக்கு ஆக்சிடென்ட் ஆயிருச்சா? என்ன ஹரி சொல்ற? இப்போ எப்படி இருக்காங்க? நல்லா இருக்காங்களா? எந்த ஹாஸ்பிடல்ல சேர்த்திருக்கீங்க? சொல்லு ஹரி, சொல்லு.
இந்து, அத்தை மாமா பாட்டி மூணு பேரும் உன்னை பார்க்கலான்னு ஊருக்கு கிளம்பி இருந்திருக்காங்க. அந்த நேரம் தான் எதிர்பார்க்காம கார் ஆக்சிடென்ட் ஆயிருச்சு.
இங்க பாரு ஹரி, எனக்கு என்ன பண்றதுனே தெரியல. அப்பா அம்மா எப்படி இருக்காங்க அத முதல்ல சொல்லு. நல்லா இருக்காங்கல்ல? எந்த ஒரு அடியும் இல்லையே? ம் ரத்தக்காயம் எதுவும் பட்டுச்சா? எந்த ஹாஸ்பிடல்ல இருக்காங்க ஹரி? சொல்லு ஹரி, என்னால தாங்க முடியல ஹரி, சொல்லு.
இந்து, என்னாலையும் இதை தாங்க முடியல. ஆனா இதை எப்படி உன்கிட்ட சொல்றதுன்னு தெரியல. அத்தை மாமா பாட்டி மூணு பேருமே ஸ்பாட்லயே இறந்துட்டாங்க இந்து.
என்ன என்ன ஹரி சொல்ற? எங்க அம்மா அப்பா இறந்துட்டாங்களா? அம்மா, என்ன ஹரி? இல்ல இல்ல இல்ல, நீ பொய் சொல்ற. என்னால இதை நம்ப முடியாது. அம்மா, அப்பா, பாட்டி.
இந்து, இந்து, என்னால உன்னோட மனவேதனையை புரிஞ்சுக்க முடியுதுமா. ஆனா என்ன பண்ண, எனக்கு எப்படி உனக்கு ஆறுதல் சொல்றதுனே தெரியல இந்து. தயவுசெய்து அழாத இந்து. வா வா போய் பார்ப்போம். அத்தை மாமாவை நீ பார்க்கணும்ல.
இல்ல இல்ல, எங்க அம்மா அப்பா இறந்துருக்க மாட்டாங்க. நீ பொய் சொல்ற ஹரி. ம் எப்படி அவங்க என்னை விட்டு போலாம்? என் கூடயே இருப்பேன்னு தானே சொன்னாங்க. ம் இல்ல இல்ல, நீ பொய் சொல்ற, பொய் தானே சொல்ற. ம் என்னடா இது பிராங்க் பண்றியா? சொல்லு ஹரி, நீ சொல்றது பொய்ன்னு சொல்லுடா.
இந்து ப்ளீஸ் புரிஞ்சுக்கம்மா, ப்ளீஸ்டா. நீ வேதனைப்படுறதை என்னாலையும் தாங்க முடியல. ஆனா உண்மை இதுதான் இந்து. அத்தை மாமா பாட்டி மூணு பேரும் நம்மளை விட்டு போயிட்டாங்க. இந்த உண்மையை நீ ஏத்துக்கிட்டு தான் ஆகணும். எந்திரி இந்து, வா போலாம்.
மாடி ராணி, காலையில இருந்து பச்சை தண்ணி கூட குடிக்காம இருக்குமா? ஒரு கிளாஸ் தண்ணியாவது குடிமா.
எங்க எங்க அம்மாவும் தம்பியும் என்னை இப்படி அனாதையா விட்டுட்டு போயிட்டாங்களேங்க. என்னால எப்படி நிம்மதியா இருக்க முடியும்? ஐயோ, இப்ப என் மருமக வந்து எங்க அப்பா அம்மாவை எங்கன்னு கேட்பாளே, நான் அவளுக்கு என்ன பதில் சொல்ல போறேங்க? எங்க பாட்டி எங்கன்னு கேட்பாளே, உயிருக்கு உயிரான பாட்டிய இப்படி இழந்துட்டமே நம்ம தவிப்பாளேங்க. அவளுக்கு நான் எப்படி ஆறுதல் சொல்ல போறேன் தெரியலையே.
எனக்கும் அதை நினைச்சா கஷ்டமா தாம்மா ராணி இருக்கு. இந்து பாவம், ஐயோ அவளோட நிலைமை நினைச்சா எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குமா. பாவம் இவங்க வாழ வேண்டிய வயசுல இப்படி போயிட்டாங்களே. இன்னும் அவளுக்கு ஒரு நல்லது பொல்லது கூட நடத்தி பார்க்கல. எவ்வளவு கனவு கண்டிருப்பாங்க, தான் பொண்ணை எப்படியெல்லாம் வாழ வைக்கணும்னு நினைச்சிருப்பாங்க. இப்படி போயிட்டாங்களே.
அப்பா அம்மா என்ன ஒரேடியா விட்டுட்டு போயிட்டீங்களா? ஐயோ, இனி நீங்க இல்லாம நான் எப்படி வாழ்வேன்? என்னை பத்தி கொஞ்சமாவது யோசிச்சிங்களா? பாட்டி எந்திரி பாட்டி, ஏன் இப்படி படுத்திருக்க? கடைசியில உங்க முகத்தை கூட பார்க்க முடியாத ஒரு பாவி ஆயிட்டனே நானு. ஐயோ, எல்லாம் என்னால தானே. யார் உங்களை என்ன பார்க்க வர சொன்னது? இப்படி வராம இருந்திருந்தா உங்களுக்கு இப்படி ஆக்சிடென்ட் ஆயிருக்காது. எல்லாத்துக்கும் நான் தான் காரணம். நான் இங்க படிக்க வந்திருக்கவே கூடாது. என்னோட அப்பா அம்மா பாட்டியை நானே கொன்னுட்டேனே. ஆ எந்திரிமா, ஏம்மா இப்படி படுத்திருக்க? எனக்கு ரொம்ப பயமா இருக்குமா. நீ இல்லாம நான் எப்படி இருப்பேன்? நீ போவேணான்னு சொன்னப்பே நான் போகாம இருந்திருக்கணும். அப்படி இருந்திருந்தா நீங்க இப்படி இறந்திருக்க மாட்டீங்கல்ல. என்னை விட்டு ஒரேடியா போயிருக்க மாட்டீங்கல்ல. என் மேல உனக்கு கோவமாமா? ப்ளீஸ்மா எந்திரிமா, ப்ளீஸ்மா.
இந்து போதும்மா, நீ ரொம்ப அழுதுட்ட. எவ்வளோ நேரம் அழுவ? இங்க பாரு இந்து, அவங்களோட விதி முடிஞ்சிருச்சு, அதனால போயிட்டாங்க. இதுக்கு ஏன் நீ உன்ன நீயே ப்ளேம் பண்ணிக்கிற?
இல்ல, எல்லாம் என்னாலதான், என்னாலதான். நான் எங்க அம்மாவை நானே கொன்னுட்டேன். எங்க அம்மா அப்பா பாட்டியை நானே கொன்னுட்டேன். என் குடும்பத்தை நானே அழிச்சிட்டேனே. அம்மா போதும்டா, போதும் அழுதது. எந்திரி, அப்பா அம்மாவை கொண்டு போய் அடக்கம் பண்ணணும்ல. அவங்களுக்கு செய்ய வேண்டியதெல்லாம் நம்ம செய்யணும்லடா. என்ன, எங்க அம்மா அப்பாவை கொண்டு போக போறீங்களா? இல்ல இல்ல, அவங்கள கொண்டு போனா நானும் கூட சேர்ந்து வருவேன். என்னையும் கொண்டு போங்க.
இந்துமா என்ன பேச்சு இதெல்லாம்? நீயும் கூட போனா அவங்க சந்தோஷப்படுவாங்களா சொல்லு? ம், நீ அவங்க ஆசைப்பட்ட மாதிரி நல்லா வாழ்ந்து காட்டணும். அதுதான் நீ அவங்களுக்கு செய்யற மரியாதை. அதை முத புரிஞ்சுக்கடா. எந்திரி, அப்பா அம்மாவுக்கு கடைசியா செய்யறதை செய்யணும்ல. ம், இப்படி அடம்பிடிக்க கூடாது.
இனிமேல் நான் யாருக்காக மாமா வாழணும்? என்னை இப்படி ஒரே அடியா அனாதை ஆக்கி விட்டு போயிட்டாங்களே, இனி எனக்குன்னு யார் இருக்கா?
நாங்க இருக்கோமா. இனிமேல் உங்க அப்பா அம்மா இடத்துல இருந்து நாங்க உன்னை பாத்துக்குவோம். ஆனா உங்க அப்பா அம்மாவோட இடத்த எங்களால நிரப்ப முடியாதுதான். ஏன்னா தாய் தந்தையோட இடத்த நிரப்ப இந்த உலகத்துல யாராலையும் முடியாது. ஏன் அந்த கடவுளாலேயே முடியாது. அப்படி இருக்கையில உங்க அப்பா அம்மாவோட இடத்த நான் பூர்த்தி பண்ணுவேன்னு என்னால சொல்ல முடியாதுமா. ஆனா அவங்க இருந்து உன்னை எப்படி வாழ வைக்கணும்னு ஆசைப்பட்டாங்களோ அந்த வாழ்க்கையை உன்னை வாழ வைப்பேம்மா. எங்களை நம்பு. நீ இனிமேல் எங்க கூடயே இருமா.
அந்த நாளை இன்னும் என்னால் மறக்கவே முடியல பூஜா. அவங்க இல்லைங்கிற நிஜம் எப்பயுமே என் மனசுல இருந்துக்கிட்டே இருக்கும். இன்னுமே எங்கள் அப்பா அம்மா என் கூட இருக்கிற மாதிரியே ஃபீல் ஆகும். அப்போல்லாம் நான் நினச்சிக்குவேன், அவங்க என் கூட தான் இருக்காங்க, வேற எங்கேயும் போல. உங்க உடம்பு மட்டும்தான் இந்த உலகத்தை விட்டு போயிருக்கு. ஆனால் அவங்க எப்பயும் என் கூட தான் இருக்காங்க. ஹிந்து, I'm really சாரிப்பா. பழசெல்லாம் கேட்டு உன்னை நான் ரொம்ப காயப்படுத்திட்டேன். I'm really sorry. சேச்சே, அப்படியெல்லாம் இல்லை பூஜா. அவங்கள மறந்தா தானே ஞாபகப்படுத்துறதுக்கு. எப்பயுமே அவங்களோட நினைப்பு என் மனசுல இருந்துக்கிட்டே இருக்கும். ம், நான் சாகுற வரைக்கும் இருக்கும்.